அந்த கிழவிய வச்சே நம்மள பழைய மாதிரி ரொட்டீனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவ கால்ல பூச்சட்டிய போட்டாரு. சாரி சாரி, அதுவா விழுந்துருச்சு, டங்கு ஸ்லிப்பு. அதுக்கப்புறமா யாக கூத்து ஒண்ணு நடத்தினாரு. நாம அங்க போயிருக்க நேரமா பார்த்து ஹீட்டரை வெடிக்க வச்சுட்டாரு.
சாரி சாரி, டங்கு ஸ்லிப்பு, ஹீட்டரு வெடிச்சிருச்சு, அவரா வெடிக்க வைக்கல.
அடுத்து மணிவிழா, இப்ப அடுத்து அவர் கேம்ல தாரா ஃபங்க்ஷன். வார வாரம் ஃபங்க்ஷன் தான் மாறுதே தவிர நம்மள ஏன் இவர் இவ்வளவு பகையாளியா பாக்குறாருன்னு எனக்கு விளங்கவே இல்ல. ஏதோ நோண்டிக்கிட்டே இருக்காரு. நாளைக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
அது நாளைக்கு தான் தெரியும்.
இல்லக்கா, கண்டிப்பா நல்லது நினைச்சுலாம் எங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் நடத்தணும் இவர் நினைச்சிருக்கவே மாட்டாரு. இதுல பெருசா ஏதோ ஒண்ணு இருக்கு.
கரெக்ட்.
எப்படி இத வந்து சரி கட்டுறது, சரி செய்யறது?
இது இவ்வளவு நாள் நம்ம என்ன எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா செஞ்சோம், அப்படியே செஞ்சுக்கிறது தான். அந்த வர்ற பாலை பொறுத்து தான் அந்த பாலை அப்படியே சிக்ஸரா அடிக்கிறதா இல்ல அதை அப்படியே வைட்ல விட்டுவிட்டு அடுத்த பாலை எதிர்கொள்றதா, அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கிடுவோம் விடு.
உங்களுக்கு பரவாயில்லக்கா, பால் பவுன்ஸ் ஆகி தலைக்கு மேல போயிரும். நான் பேட்டை தூக்கிட்டு ஓடிடுவேன். ஜனனி சிக்ஸரோ ஃபோரோ அடிச்சிரும். அக்கா தான் பாவம், இவங்க விக்கெட்டை எடுத்தே ஆகணும்னு ரொம்ப இழுத்து புடிச்சு விளையாடுறாங்க. என்ன ஆட்டம் ஆடுறாங்கன்னு விளங்க மாட்டேங்குது.
நாளைக்கு பாப்போம், எப்படியும் விடிஞ்சுதான் ஆகும்.